கவி பூங்கொத்து நூல் அறிமுகத்திற்காக இசக்கி செல்வி அவர்களை அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பான கவி வணக்கம். உலக மொழிகளில் அதிகம் பேசப்பட்டது கவிதை எனில், கவிதை மானுடருக்கு என்ன தருகிறது? இந்த பூமியில் இருக்கின்ற புல் முதல் இந்த பிரபஞ்சம் வரை என்னென்ன மானுடருக்கு தருமோ அவையெல்லாம் கவிதை தருகிறது. அவ்வாறு நெகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் நமக்கு தருவதற்காக வானவெல்லிலிருந்து வண்ண சொற்கள் பிரித்தெடுத்து அதனை மரபு அச்சிலே வார்த்து நம் செவிகளை தேனினில் நனைத்து நம்முடைய கவிஞர் ஐயா பாடிய வாழ்த்துப்பாக்களை தொகுத்த நூல்தான் இந்த கவி பூங்கொத்து. இந்த பூங்கொத்தை நான் கவியின் காதலியாக நான் விரித்த போது முதல் மலராக நான் கண்டது என் வரலாறு என்ற தலைப்பில் கவிஞர் அவர்கள் எழுதியிருக்கின்ற மரபு கவிதை. கவியரசு கண்ணதாசனும் கூட தன்னுடைய சுயசரிதையை வனவாசம் வனவாசம் என்று உரைநடையிலேதான் எழுதியிருக்கிறார். ஆனால் அண்ணன் அவர்கள் தன்னுடைய சுயசரிதையை மரபு கவிதையாக மிக அழகாக எளிமையான சொற்களால் எழுதியிருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. கவிஞர்களில் இருவகை உண்டு. சிலருக்கு கவிதை என்பது வரப்பிரசாதமாக வந்து விடுகிறது, பல பேருக்கு கற்றுக்கொண்டு உழைத்தால் வருகிறது. அண்ணன் கி.கோ அவர்களுக்கு கவிதை என்பது வரப்பிரசாதம். எப்படி என்று கேட்கிறீர்களா? அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, மாணவ பருவத்திலேயே மான்கவி பட்டம் பெற்றவர். எழுதினேன் மெட்டுள் பாட்டு 8 படிக்கும் போதே கொட்டுதே சொற்கள் என்று கூறுவர் நண்பர் எல்லாம். நம்ம ரத்ன வெங்கடேசன் ஐயா கூட ரொம்ப அழகா சொன்னாங்க, நடிகர் ஒருத்தர் உள்ள இருக்காரு அப்படின்னு. அந்த நடிகர் யார் என்பதை ஐயாவே அந்த என்னுடைய அந்த சுயசரிதையில் சொல்லி இருக்கிறார்கள். அவர் வேறு யாரும் அல்ல, அவர் டிஆர். சீனியர் காதலுக்கு செலுத்தினேன் காதற்பாக்கள் பாணியில் டிஆர் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அப்போ திரைப்படிப்பை படிக்க விரும்புகிறார். எல்லாரையும் போல திரைப்படிப்பு அவருக்கு மறுக்கப்படுகிறது. என்ன சொல்றாரு? விரும்பினேன் திரைப்படிப்பை வீட்டினர் மறுத்து விட்டார், கருகின கனவு யாவும். அது வரைக்கும் சாதாரணமா இருக்கு. அடுத்த வரிதான் அல்டிமேட். கலைமகள் என இழந்தாள். எனக்கு எதுவும் நஷ்டம் இல்ல, கலைத்தாய்க்கு ஒரு டிஆர் போல ஒரு ஆளுமையை கலைத்தாய் இழந்து விட்டாள் என்று சொல்கிறார். ஆனாலும் தங்களுடைய கவிதை நூல்களால் கவித்தாய்க்கு நீங்கள் மகுடம் அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதில் அவள் மகிழ்வாள் என்று நாங்கள் எல்லாம் பெருமைப்படுகிறோம்.
அடுத்ததாக ஐயா சொன்னாங்க, வேதியியல் படிக்கிறாங்க, அப்புறம் திருமணம் நடக்கிறது. இப்ப திருமணம் நடந்தோடனே நம்ம எல்லாம் பொறுப்பு வந்துரும் அப்படின்னு நினைப்போம்ல. அவங்க திருமணத்தை பத்தி ஐயா சொல்றாங்க, வேலையே செய்திடாமல் வீட்டையே சுற்றி கொண்டு நாளை நான் கழித்த போதும் நாயகி வெறுக்கவில்லை. நீங்க வேலை பணம்னு ஓடுறவரெல்லாம் அப்ப நீங்க சராசரி மனிதராலை போவீர்களே. அப்ப கவிஞர்களுக்கென்று ஒரு மனம் இருக்கிறது இல்லையா? அதனை புரிந்து கொண்டு பாரதிக்கு ஒரு செல்லம்மா போல நம்முடைய அண்ணனுக்கு அர்ச்சுனர் மகளாம் ராணி அன்புடை மனையாளாக அமைந்ததனால் நமக்கு இன்று மான்கவி கிடைத்திருக்கிறார். அதனை அவரே சொல்கிறார், நற்பயன் நான் அடைந்தேன், நல்லிரு மக்கள் பெற்றேன் என்று. ஒரு சாதாரண பலூன் இருக்கிறது, அதற்கு எந்த சிறப்பும் இல்லை. ஆனால் அது காற்று அதில் படைப்பட்டவுடன் ஒரு வசீகரத்தை, சிலிர்ப்பை நமக்கு தருகிறது. அதுபோலத்தான் காற்றில் கவி இன்பத்தை கலந்த கம்பன் அவனுடைய தன்னடக்கத்தை வெளிப்படுத்தும் போது சொல்கிறான், குழந்தை கிறுக்கலாக சித்திரம் வரைகிறது, ஒரு வீடு வரைகிறது. அதனை வீடு என்று வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்றால் ஏற்றுக்கொள்வார்கள். அதை போலத்தான் என்னுடைய கவி படைக்கும் திறன், என்னுடைய கவி நூலை தமிழறிஞர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று கம்பன் தன்னுடைய தன்னடக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அதே போல நம்முடைய மான்கவி ஐயா அவர்கள் சிங்கப்பூரில் வைரமுத்து அவர்கள் வெளியிட்ட மகா கவிதையின் போது வாழ்த்து கவிதை வாசித்தார்கள், நமக்கெல்லாம் தெரியும். அதில் வெடித்த பருத்தி காட்டின் முன், யாரு வெடித்த பருத்தி காடு வைரமுத்து அவர்கள், முன் விளைச்சலுக்கு ஏங்கும் தரிசனை போல். எவ்வளவு ஒரு அழகான ஒரு ஓமை பாருங்க. இப்பதான் ஐயா சொன்னாங்க சிங்கம் போல் முழங்குவார் என்று. ஆனால் தன்னுடைய தன்னடக்கத்தை அவர் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார்? கொடிய சிங்கம் எதிர் நின்று குறும்பு செய்யும் குரங்கை போல் அடியேன் மேடை ஏறி நின்றேன், அசலை வாழ்த்தும் நகலானேன். எவ்வளவு அழகாக தன்னுடைய தன்னடக்கத்தை ஒரு ஓமை நயத்தோடு வெளியிடுகிறது. நம்ம எல்லாம் வாழைப்படம் பார்த்திருப்போம். அந்த சிறுவன் அந்த சிவனைந்தான் ஒருத்தருக்கு ஒரு பூங்கொடி டீச்சர் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி அண்ணனுக்கு ஒரு டீச்சர் இருந்திருக்காங்க, சாந்தி டீச்சர். அந்த டீச்சரை பார்த்து, நீங்க நேத்து எங்க அம்மா மாதிரி அழகா இருந்தீங்க, இன்னைக்கு எங்க அக்கா மாதிரி அழகா இருந்தீங்கன்னு சொன்னாரான்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த டீச்சரை பத்தி அறிவு தேவதைன்னு ஒரு அழகான கவிதை வடித்திருக்கிறார். ஒல்லியான உடலமைப்பில் ஓவியமே நடந்து செல்லும், வெள்ளிகளின் மத்தியில் ஓர் வெண்ணிலவாய் காட்சி தந்த பள்ளியிலே நாங்கள் கண்ட பகல் கனவு சாந்தி டீச்சர்.
சிற்றிடை வருந்திடாது சிறு சிறு எட்டு வைத்து பற்றிய புத்தகத்தை பாங்குடன் இறுகச் சேர்த்து. இப்ப நான் இந்த வரிகளை எல்லாம் வாசிக்கும் போது சாந்தி டீச்சர் எப்படி இருப்பாங்கிற ஒரு சித்திரம் உங்களுக்கு எல்லாம் நினைவில் வந்திருக்கிறதா இல்லையா? அப்ப இந்த கவிதைக்கு நியாயமா என்ன பேர் வச்சிருக்கணும்? அழகு தேவதை என்றுதான் வைத்திருக்க வேண்டும். ஆனாலும் நாசுக்காக அண்ணன் எப்படி வைத்திருக்கிறார்? அறிவுக்கண் திறந்து வைக்கும் தேவதை எங்கள் டீச்சர்னு போட்டு அறிவு தேவதை என்று தலைப்பிட்டு விட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்த அந்த இடங்கள், அவர் படித்த பள்ளி, அந்த பள்ளியில் இருக்கின்ற ஞாபகங்கள், அப்புறம் சிங்கையில் கவிமாலை அமைப்பு, அந்த கவிமாலை அமைப்பை பற்றிய கவிதையை எழுதும் போது அனைவரையும் குறிப்பிட்டிருக்கிற அண்ணன் இறைமதி அவர்கள், கவிமாலை தலைவர் இன்பா அவர்கள் மிக அழகாக அந்த நினைவினுடைய எச்சங்களை எல்லாம் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள். அண்ணன் அடுத்து வரிசை கட்டி வாழ்த்துப்பாக்கள் நிற்கின்றன. உங்களுக்கு எல்லாம் தெரியும், வாழ்த்துப்பா பாடுவதால் நான் வாழ்கின்றேன் அண்ணா ஐயா அவர்கள் சொல்றாங்க. நான் வாழ்த்துப்பா பாடுவதால் வலுக்கிறது என் பலமும். இது வரைக்கும் ரொம்ப சாதாரணமா இருக்கு. அடுத்த எழுதுகின்ற ஒரு சொற்கள் தான் ஒரு பறவையினை போல அந்த கவிதையை வாசிக்கும் போது நம்மை பறக்க வைக்கிறது. வலுக்கிறது என் பலமும் வாலியை போல. அதாவது வாழ்த்துப்பா பாடுவதால் நாம் பாடுபவருக்கும் மகிழ்ச்சி, நம் எதிரில் இருப்பவருக்கும் மகிழ்ச்சி இல்லையா? உங்களுக்கு எல்லாம் தெரியும், வாலி அவர்கள் வந்து யார் எதிர் நின்று போரிட்டாலும் அவனுடைய பலத்தில் பாதி வாலிக்கு வந்துவிடும். இங்க இவர் என்ன சொல்கிறார்? நான் வாழ்த்துப்பா படிக்கிறேன், எதிரில் இருப்பவர்களுடைய மகிழ்ச்சி எனக்கு வந்து என்னுடைய பலம் கூடுகிறது. நான் யோசித்து பார்த்து பார்த்து வியந்தேன், இதற்கு இதைவிட இலக்கியத்தில் ஒரு சிறந்த உவமை இருக்க முடியுமா? வாலியை கொண்டு வந்து இங்கு சேர்த்தாரே என்று நான் எண்ணி வியந்தேன். வாழ்த்தினால் வாழ்வீர்கள், அந்த வாக்குக்கு நான் சான்று. இந்த வாழ்த்துப்பாவில் இடம்பெற்றிருக்கின்ற நிறைய பேர், முனைவர் ரத்தின வெங்கடேசன் ஐயா, அப்புறம் அவருடைய உடற்கல்வி ஆசிரியர் முனைவர் உஷா, அன்பழகன் ஐயா, பாத்தேரல் இளமாறன் ஐயா அவர்கள், விஜயபாரதி, தியாக ரமேஷ் அவர்கள், ஷாம் சண்முகம் அவர்கள், இப்படி பட்டியல் வந்து நீண்டு கொண்டே போகிறது. ஒரு சோறு பதமாக நான் ஒன்றை மட்டும் காட்ட விரும்புகிறேன். ஐயா அவர்கள் கூட கருணாகரசு ஐயா அவர்களுடைய நட்பை பற்றி இங்கு பேசினார்கள். அதை அவர் ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. அன்று முதல் இன்று வரை தொடரும் நட்பு, அனைவருக்கும் தெரியும் எங்கள் நட்பின் கற்பு. என் பெயரை கருணாவென்று அழைப்பர் பல பேர், என் நண்பர் இவரிடம் போய் என் பெயர் சொல்வர். இது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குங்க. போன வாரம் நடந்த நம்ம தியாக ரமேஷ் அண்ணாவுடைய புத்தக வெளியீட்டில் கூட கருணாகரச ஐயாவை பார்த்து கோவிந்தராசு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. அது ரொம்ப அழகா அவங்க எழுதியிருக்காங்க. மொத்தத்தில் அன்பில் சிறந்த தவமில்லை என்று பாரதி சொல்வதை போல தன்னுடைய அன்பு நெஞ்சத்தால் அன்பு, அவருடைய அன்பு சிப்பியை யாரெல்லாம் திறந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்த்து பாடும் கவிஞர் கோவிந்தராசு அவர்களை நிலாவும் கதிரும் நீலவானும் வாழ்த்தட்டும். செந்தமிழ் குலாவுகின்ற மான்கவியின் இந்த கவி பூங்கொத்து உலகெல்லாம் மணக்கட்டும் என்று நானும் வாழ்த்தி, நீங்கள் வீடு திரும்போது இந்த கவி பூங்கொத்தையும் உங்கள் கரங்களில் ஏந்தி செல்லுங்கள் என்று கூறி என்னுடைய வார்த்தையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. ஒரு நிமிடத்தை ஒரு மணித்துளியை எங்களுக்காக தந்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இப்படி சொல் பேச்சு கேட்கும் பேச்சாளராக இருப்பது மிக மகிழ்ச்சி. கவி பூங்கொத்து பற்றி நூல் அறிமுகத்தை சிறப்பாக செய்து.